ஏம்மா ஏம்மா ஏம்மா.
எப்படிப்பா எப்படி?
என் அண்ணங்காரப்பா.
இல்லையப்பா, வீட்டுல இருந்து சாப்பிட்டு தான் வந்தோம்.
உயிர் போச்சம்மா. ஐயோ, அவ்வளோ
ஐயோ, கடவுளே, கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா? என் புருஷனை விட்டுட்டு போயிட்டியே.
10:30 மணிக்கு கிளம்பியிருக்காரு வீட்டில் இருந்து. அப்போ தான் வீட்டில் சாப்பிட்டு போயிருக்காரு.
ஏதோ கஸ்டமர் வராங்க, ரிசீவ் பண்ண போயிருக்காரு.
அப்போ தான் 10:30 மணிக்கு வந்து சாப்பிட்டு போயிருக்காரு. வீட்டில் சொல்லிட்டு போயிட்டு வரேன்னு ஏர்போர்ட்டுக்கு ஒரு கஸ்டமர் ரிசீவ் பண்ணாத போயிருக்காரு. போனும்போது இதோ இந்த ரெண்டாவது பிரிட்ஜ், இதோ நம்ம ராயப்பேட்டா பிரிட்ஜு, அடுத்து நியூ காலேஜ் பிரிட்ஜு, இங்கே இந்த மாதிரி நடந்திருக்கு. இன்றைக்கி நேற்று நடக்கல இந்த ரேஸ் எல்லாம். நான் வண்டி ஓட்டிட்டு வரும்போது தீபாவளிக்கு பார்த்துருக்கேன், ரோட்டில் நின்று அந்த பிரிட்ஜில் பசங்க பிரிட்ஜு மேலே வெடி வச்சுட்டு போகிறானுங்க. இது யார் கேட்பாங்க? அவர் கடை வச்சிருக்காரு, அவர் கடை வச்சிருக்காரு, பிஸ்னஸ் பண்ணுறாரு,
டி நகரில் டெக்ஸ்டைல் ஷாப் வச்சுருக்காரு, ஓகேவா?
டி நகர்ல துணி கடை வச்சு
நகை கடை பிஸ்னஸ் வச்சிருக்காரு. அவர் 3 கடை வச்சிருக்காரு.
துணி கடை வச்சுருக்காரு. அது இல்லாமல் அவர் 3 கடை வச்சுருக்காரு. அது இல்லாமல் அவருக்கு எந்த ஒரு பழக்கமும் கிடையாது, ஓகேவா? அவர் எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. ஒரு நல்ல மனுஷன். ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு கஸ்டமர் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு பார்த்தா ஹெல்மெட் எல்லாமே போட்டுட்டு தான் கிளம்பி போயிருக்காரு. போகும்பொழுது எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுற, தம்பி நான் ஏர்போர்ட் போயிட்டு இருக்கேன்டா அப்படின்னு. சரி நான் போங்க அப்படின்னா. இந்த ராயப்பேட்டையில் இப்போ மட்டும் கிடையாது, இந்த ஃப்ரிட்ஜு இந்த நேராக வரும்பொழுது எல்லாமே வந்துட்டு இந்த ரேஸ் ஓட்டுறாங்கங்க. இங்கே நிறைய நட என்கிட்ட சொல்லுங்க, நைட் டயத்தில் நான் வரும்போது கூட சொல்ல, தம்பி அந்த ரோட்டில் வரும்போது பார்த்து பார்த்து வாடா, ரேஸ் ஓட்டுறாங்க ரேஸ் ஓட்டுறாங்கன்னு. ஆனால் ரேஸ் ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் அண்ணனோட உயிர் போயிடுச்சு, ஓகேவா? இதுக்கு பிறகு மறுபடியும் இதே இந்த பிரிட்ஜில் இதே மாதிரி எப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா இந்த தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரில.
சார், இதெல்லாம் அநியாயம் சார்.
ஏன்னா வச்சுங்களேன், ரொம்ப வந்துட்டு சின்ன சின்ன பசங்களாம் வந்துட்டு யாருக்கிட்டையும் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன், நான் பேசுகிறேன்னா நாளைக்கு எனக்கே வந்தாலும் கூட ரேஸ் ஓட்டுற பசங்க சின்ன சின்ன வாண்டுங்களா என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு தெரில. தயவுசெய்து இது ஏதாவது ஒரு முடிவுக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னோட அண்ணன், என் அண்ணன் உயிர் போச்சு, இதுமாரி மற்ற உயிர் எந்த உயிரும் போகக்கூடாது, அதுதான் நான் சொல்கிறேன்.
இது சும்மா நடக்கும் போது மட்டும் இருங்க, பேரிகார்டு மட்டும் நைட் டைம்ல போடுறது, அது ரொம்ப நாள்
இது.
சார், சிசிடிவி கேமரா வைக்கிறாங்க.
முன்னாடி போட்டது. அதுக்கப்புறம் இந்த இதுவே இல்லை.
பிரிட்ஜ் மேல ஒன்று செட் பண்ணலாம்ல சார் சிசிடிவி கேமரா. எதுவுமே பண்ண மாட்றாங்க. இந்த மாதிரி எத்தனை உயிர் தான் போவோம் சொல்லுங்க.
நைட் டைம்ல நீங்க என்ன பாட்டில் பார்க்கலாம், பிரிட்ஜு மேலே பாட்டில் பார்க்கலாம், பீர் பாட்டில், சரக்கு பாட்டில் நீங்க பிரிட்ஜு மேலே பார்க்கலாம்.
நைட் டைம்ல அநியாயம் பண்றானுங்க இந்த பசங்க. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்க, பேரிகார்டு மட்டும் போட்டு வச்சா நவுத்திட்டு ரேஸ் ஓட்டுறானுங்க.
நீங்க இப்பயும் போய் பார்க்கலாம். நீங்க அங்க
அப்புறம் போலீஸ்லாம் என்னதான் பண்ணுது சொல்லுங்க?
அங்க பிரிட்ஜு மேலே நின்று கஞ்சா அடிக்கிறானுங்க. பிரிட்ஜு மேலே நின்று கஞ்சா அடிக்கிறானுங்க. நான் ஓப்பனாக சொல்ல, கஞ்சா அடிக்கிறானுங்க. நான் இப்போ வேணா நான் எவிடன்ஸ் நான் காட்டுறேன். நான் பசங்க நான் ஃபோன் பண்ணி நான் காட்டுறேன். என் கூட இருக்க பசங்க நான் காட்டுறேன். இது ஆக்சுவலாக என்ன கேட்குறேன்னா, ஒரு குடும்பத்தில் இருக்கவர் அவரு இந்த மாதிரி நன்மை, நீ சாவுனா எங்கேயா சாவுடா நாயே, சாவுனா நீ சாவுடா,
இனி அவங்க ஒய்ஃபு பசங்களாம் யார் சார் பார்த்துப்பா சொல்லுங்க சார்?
ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குங்க சார்,
தனியா போய் சாவுடா.
சின்ன குழந்தைங்க சார் ரெண்டுமே.
ரெண்டு கை குழந்தைங்க இருக்கு, பொம்பளை பிள்ளைங்க
சாவுனா நீங்க போய் தனியா சாவுங்க எங்கேயாவது. ஏன் உங்களுக்கு ரேஸ் ஓடுறது இடமே இல்லையா உங்களுக்கு? இதான் ரேஸா?
இதுல கெடுபடி போலீஸ் என்ன சார் கெடுபடி பண்ணுது?
சார். எத்தனை மணிக்கு ரேஸு? 10 மணி சார். எல்லா குடும்பமும் வேலை விட்டு கம்பெனிலேருந்து 8 மணிக்கு 9 மணிக்கு ரேஸ் ஓட்டினா என்ன சார் இது?
ஒண்ணும் கிடையாது சார். இந்த மாதிரி ஆடை விட்டு வேடிக்கை பாக்குறாங்க சார். செத்தது அவங்க வீட்டுல ஒருத்தவங்க செத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி இருப்பாங்களா சொல்லுங்க?
போலீஸ்காரங்க டிடி புடிச்சிருக்காங்களா? டிடி குடிச்சிருக்கானா? இதை மட்டும்தான் கேக்குறதுக்கு ஆளு. ஏன் இதெல்லாம் கேக்குறது எவ்வளவு நேரம் ஆகும்?
8 மணி 8:30 மணிக்கு.
குடிக்கிறாங்களா? 9 மணிக்கு வந்து ஒயின் ஷாப் பக்கத்துல ஒரு 10 மீட்டர் தள்ளி நிப்பாங்க. குடிச்சிருக்கான்ப்பா, இவனை புடிப்பா, இவனை தூக்கிட்டான்ப்பா, இதை புடிப்பா, இதை மட்டும் தான் ஆளு. ஏன் இதை மேல தடுத்து ஏன் முடியாது அவங்களால?
ஒரு நிமிஷம் சார், நான் ஒன்று கேட்குறேன். 7:30 மணி 7:30 மணி 7:30 மணி 8 மணிக்கு ரேஸ் ஓட்டுறாங்கன்னா, சிட்டிக்குள்ள ரேஸ் ஓட்டுறாங்கன்னா அப்புறம் என்ன நடந்துகிட்டு இருக்குங்க? நான் என்ன கேட்குறேன், 7:30 மணி 8 மணி ஒன்று 11 மணி 12 மணிக்குனா கூட ஊரை சுற்றிட்டு வராங்க, ரேஸ் ஓட்டினாங்க, உளுந்தாங்க, கீழே விழுந்தாங்க. 7:30 மணி 8 மணி 9 மணிக்கெல்லாம் என்ன நடக்குதுங்க சிட்டிக்குள்ள சொல்லுங்க? ரேஸ் ஓட்டி தான் ஒரு உயிரெல்லாம் கொல்லணுமா? அந்த அன்னைக்கு போயிடுச்சு, ஒரு உயிர் போயிடுச்சு. அவங்களுக்கு 2 குழந்தை இருக்கு, 2 பொம்பளை பிள்ளை இருக்கிறாங்க, யார் பார்ப்பாங்க அவங்களுக்கு?
சார் ஒன்னே ஒன்று கேட்குறேன் சார், ஒன்னே
என்ன நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியல சார்.
திருவல்லிக்கேணி ஐசோஸ் பகுதியில் மட்டும் இல்லை, இந்த மீசாப்பேட்டையிலேருந்து 1000 லைட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிவேகமான பைக் ரேஸ்கள் அடிக்கடி நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம முகநூல்லையும் பதிவிட்டு புகார் செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த அதிவேகமான பைக்கில் நம்பர் பிளேட் சரிவாக இல்லை. முக்கால்வாசி பைக்கில் பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட்டை வந்து மேலே வானத்தை பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறோன்னா அந்த நம்பர் பிளேட்டை கேட்ச் பண்ணாதான் எனக்கு கேஸ் செல்லுபடி ஆகும். சரியான நம்பர் பிளேட் தெரியும், நம்பர் பிளேட்டை மேலே திருப்பி வச்சு ஓட்டுறது. சில வாகனத்தில் அதிவேகமான ஓட்டக்கூடிய டியூக் இந்த மாதிரி பைக்கு யமகா RX 15 அந்த பைக்லலாம் பின்னால் நம்பர் பிளேட் சுத்தமாக இருக்குதில்ல. தயவு செய்து காவல்துறையினை வந்து ஃபைன் போடுறது இது பெர்மனண்டான சொல்யூஷன் கிடையாது. அந்த அதிவேகமான பைக் ஓட்டுற வாலிபர்களை பிடிச்சு சென்னை அரசு ராயப்பேட்டை மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் வந்து 15 நாட்கள் தன்னார்வலாக பணி செஞ்சாதான் ஜாமீன் சொல்லி கடுமையான உத்தரவு கொண்டு வரணும்.
யாரும் பிடிக்க முடியாது அவங்களால.
இவங்க ஃபைன் போடுறது ஆன்லைனில் அப்லோட் ஆயிடுது, அந்த ஃபைனை கட்டவும் மாட்டாங்க. இப்போதான் சென்னை போக்குவரத்து காவல்துறை வந்து இன்சூரன்ஸ் ரினிவல் பண்ணும்போது ஃபைனில் வந்து லாக் போட்டிருக்காங்க. அந்த பேமெண்ட் பண்ணாதான் இன்சூரன்ஸ் ரினிவல் பண்ண முடியும். ஆனால் அது நிரந்தரமான தீர்வு கிடையாது. அபராதன்றது கடுமையான தண்டனையே கிடையாது. ஒரு உயிர் சம்மந்தமே இல்லாத உயிர் வீட்டிலேருந்து போனவர் இப்போ பாடியா வந்து பத்து கிடக்காரு. அது என் வீட்டில் செத்தாலும் சரி, பக்கத்து வீட்டில் செத்தாலும் சரி, இழப்பு இழப்பு தான். தயவு செஞ்சு தமிழக அரசு உயிரை காக்கக்கூடிய ஆம்புலன்ஸுக்கு 60 கிலோமீட்டர் மேலே ஸ்பீடு கிடையாதுன்னு சொல்லி கண்ட்ரோல் வச்சிருக்கோம். ஆனால் உயிரை வாங்கக்கூடிய பைக்குக்கு வந்து கண்ட்ரோல் இல்லாமல் சிசியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். முடிவெடுக்க வேண்டியது தமிழக அரசின் கவனத்தில் இருக்கு. தயவு செஞ்சு இனி உயிர் போகாமல் தடுக்கணும். மேம்பாலங்கள் மீது நான் புகார் அளித்ததன் பேரில் கண்காணிப்பு கேமரா பொருத்திருக்காங்க. அந்த கண்காணிப்பு கேமரா இன்னும் செயல்பாட்டுக்கு வரல. செயல்பாட்டுக்கு வந்தால் இந்த மாதிரி விபத்துக்களை நம்ம அடையாளம் காண முடியும்.